கிட்டத்தட்ட 100 பேர் இருக்கிற பிள்ளைகள் உள்ள இடத்துல 2 ஆசிரியர் 3 ஆசிரியர், அவன் நிரந்தர ஆசிரியர் இல்லை, தற்காலிக ஆசிரியர் தான். இவங்க நோக்கம் என்னன்னா, பணி நிறைவு பெற்றால் ஆள் போடுறதில்லை. 14 வருஷம் அது அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த ஆட்சி இந்த ஆட்சி எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன். தற்காலிக ஆசிரியரை ஒரு 12,000 12,500 ஆளை போடுறது, தினக்கூலி மாதிரி அவர்களை வச்சுக்கிறது. இதான் இந்த அடிப்படையில் தான் அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள். இது அதனால் பணியிடங்களை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பாமல் நீ சிலாச அறிக்கை ஆய்வு செய்கிறார கல்வி அமைச்சர் வந்து பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரே இல்லை, நீ சிலாச அறிக்கை ஆய்வு செய்து என்ன பண்ண போகிற? அதனால் காலி பணியிடங்களை நிரப்பணும், பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தணும். அப்படி இல்லாட்டி போனால் சேலஞ்சாகவே சொல்கிறோம், நீங்கள் நினைக்கிறது மாதிரி பொது தேர்தல் அமையாது.
Tiruppur மாவட்டம் காங்கேயம் பழைய கோட்டை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் முப்பெரும் விழா விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சங்க தலைவர் ராசு கார்த்திகேயன் தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் கணேஷ்குமார் வரவேற்புரையை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் பணி நிறைவு பெற்ற கனகராஜ் உள்ளிட்ட 12 ஆசிரியர்கள், சிறந்த பள்ளியாக விருது பெற்ற காங்கேயம் அளப்பச்சா கவுண்டன் புதூர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜாமணி மற்றும் புதிதாக சேர்க்கப்பட்ட ஆசிரியர்கள் பாராட்டப்பட்டனர். முக்கிய உரையாற்றிய ஐபெட்டோவின் அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை கூறுகையில்,
காங்கேயம் வட்டார கிளையில் ஆசிரியர் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெறுகிறது. இந்த பாராட்டு விழாவில் செய்தியாளர்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றோம். 2026 பொது தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கின்றன. ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் எல்லோருமே வாக்குச்சாவடிகள் வாரியாக வாக்காளர்களை சேகரிப்பதிலே தீவிரம் காட்டி வருகிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் வாக்காளர் கணக்கெடுப்பினை செய்வதும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள், வாக்குச்சாவடி பணியினை செய்பவர்களும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள், வாக்குச்சீட்டு எண்ணுகின்ற இடத்தில் இருப்பவர்களும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள், அன்றாடம் அரசு போடுகிற மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பவர்களும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள். ஆனால் எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதிகள் இன்றைய ஆளுங்கட்சியை பொறுத்தவரையில் அவர் பொறுப்பேற்ற மாண்புமிகு முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திற்கு பிறகு 4 ஆண்டுகள் நிறைவேற்றிவிட்டன. இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னால் பம்பரமாக சுழன்று வந்தார்கள். 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை. ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு உறுதிமொழி அளித்தார்கள். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களே, ஓய்வூதியதாரர்களே, தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மொத்தம் 9 லட்சம் பேர் தான் இன்று தமிழ்நாட்டிலே ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். 12 லட்சம் பேர் பணியாற்றிய இடம், 3 லட்சம் இடம் காலி பணியிடங்களாக இருக்கிறது. இதில் 6.25 லட்சம் பேர் புதிய ஓய்வு திட்டத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு கரை சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதை உறுதியாகவே தெரிவித்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து இந்த 6.25 லட்சம் பேருக்கும் புதிய ஓய்வு திட்டத்திலிருந்து ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்பதை நீதிமன்றத்திலே சொல்வதைப் போலவே சத்தியம் செய்தார் முதலமைச்சர். TR Balu போன்றவர்கள், அதே போலவே இன்று மாநில அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்களெல்லாம் எங்களை பார்க்க வருகிற போதெல்லாம் கூட்டங்களில் பேசினார்கள். முதலமைச்சரே பலமுறை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசினார். ஆனால் இன்று வரையில் வாக்குறுதியே கொடுக்காத பாஜக மாநிலம் ஆளுகிற மாநிலத்தை தவிர எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலம் 6 மாநிலம் பழைய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்தி விட்டார்கள். மேற்கு வங்காளத்திலே தொடர்ச்சியாக பழைய ஓய்வு திட்டம் நடைபெற்றிருக்கிறது. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, 200 தொகுதி வாங்க சொல்கிறீங்க, அதுக்கு மேலேயும் வர்றேன்னு கூட நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ பார்த்தா வாழ்நாள் பூரா நாம தான் ஆட்சின்னு அமைக்கிறீங்க. அது உங்கள் அரசியலில் நாங்கள் தலையிட விரும்பல. எதிர்கட்சிக்காரவங்க இல்லை இல்லை நாங்கள் தான் வந்து பூரா வந்து இந்த கட்சி ஆட்சியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அது உள்ளே போகல. மக்கள் நல திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கிற ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், தொழிற்சங்கத்துக்காரர் இத்தனை பேர் போக்குவரத்து தொழிலாளர்கள் உட்பட இருக்கிறார்கள். 21 லட்சம் பேர் மொத்தமாக வரோம் நாங்கள். பணியில் இருப்பவர்கள் 9 லட்சம், இல்லாதவர்கள் ஓய்வூதியர்களை சேர்த்து சொல்கிறேன். எங்கள் குடும்ப வாக்குகள் என்று பயத்தால் கூட ஒரு 1.5 கோடி வாக்காளர்கள் குறைந்தபட்சம் இருக்கிறார்கள். இப்போ நீ என்னதான் கூட்டணி கட்சிகளை வைத்திருங்க, என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிட்டு போங்க, நாங்கள் அரசியல்லையே தலையிடலை. கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிற்று? அப்போ வாக்குறுதியையே நீங்கள் நிறைவேற்றவில்லை என்றால் நீங்கள் கூட்டணி கட்சிகளை வச்சுக்கோங்க அல்லது வாக்குச்சாவடிக்கு போங்க. வாக்காளர் கணக்கெடுப்பு தொடங்கியதிலிருந்து வாக்குச்சாவடியில் இருப்பது வாக்கு எண்ணிக்கை வரையில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிற திட்டங்கள் வரை நாங்கள் இப்போ எங்களுக்கு எதுவுமே செய்யாமல் நீங்கள் 200 இடம் வரோம், 250 இடம் வரோம், நீங்கள் எதையோ பண்ணிட்டு போங்க. ஒன்றை நான் செல்லுகின்ற எல்லா இடங்களிலேயும் நீண்ட காலமாக அரசியல் அனுபவம் மட்டுமல்ல, 52 ஆண்டு கால பொது வாழ்வில் இருப்பவன் சொன்னது நடந்து வருகிறது. தெளிவாக சொல்கிறோம், எங்கள் வாக்குறுதி இந்த பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தாமல், இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களையாமல், அண்ணா சொன்ன ஊக்க ஊதிய உயர்வை அமுல்படுத்தாமல், அதே போலவே எந்த ஆட்சியிலும் காமராஜர் ஆட்சி காலம் தொடங்கி இதுவரையில் இந்த அநியாயத்தை செய்ததில்லை. ஒரு ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய தொடக்கல்வி ஆசிரியருடைய முன்னுரிமையினை மாநில அளவில் ஆக்கி 80% பெண்ணாசிரியர்களை இன்று பாதிக்க வைத்திருக்கிறார்கள். எந்த ஆட்சியிலும் நடக்கலை. அதே போலவே முதலமைச்சர் கலைஞர் காலத்திலே கொடுத்த பல பண பயன்களை அவர் மகன் இப்பொழுது பறித்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டே நாங்கள் சொல்லுகிறோம். இப்பொழுது நடைபெறுவது ஆட்சிக்கு தலைவர் முதலமைச்சர், ஆனால் முழுவதும் ஆட்சியை நடத்துவது அதிகாரிகள். அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அதனால் நாங்கள் இதை எச்சரிக்கையாக சொல்கிறோம். இன்னொன்று, எதிர்கட்சியாக இருக்கிற போது இவர் சொன்னார், அந்த நேரம் ஆளுங்கட்சியை பார்த்து, அதாவது கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இதுதான் அந்த ஆட்சியில் நடக்குதுன்னார். இது இவர் சொன்னது தான். இப்போ ஆசிரியர்களுக்கு மாறுதல் கலந்தாய்வை அறிவிச்சுட்டாங்க. ஆசிரியர்களுக்கு மாறுதல் கலந்தாய்வு அறிவிச்சுட்டு அன்றாட நிர்வாக மாறுதல்களை இரவு பகலாக போடுறீங்கன்னா எந்த ஆட்சியிலையா நடந்திருக்கு? நிர்வாக மாறுதல் எல்லா ஆட்சியிலும் நடந்திருக்கு. ஆனால் மாறுதல் கலந்தாய்வு தேதியை அறிவிச்சு விட்டதுக்கு பிறகு இரவு பகலாக நிர்வாக மாறுதலை போடுறீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த 3 வார்த்தையும் தான் எல்லாமும் அதில் இருக்குது. ஒரே ஒரு ஆர்டர் நேர்மையாக நீங்கள் போட்டிருப்பீங்களா? ரெண்டாவது, மாறுதல் கலந்தாய்வை நடத்தி விட்டு அப்புறம் எதுக்கு போடுற நீ? அது போகட்டும். தலைமை ஆசிரியர்கள் பணியிடங்கள் 10,000க்கு மேலே நிரப்பல, ஹைஸ்கூல், எலிமெண்ட்ரி எல்லாமே 14 வருஷமாக ஆசிரியர்கள் நியமனம் நடக்கலை. இப்போ போய் நாளைக்கு கலந்தாய்வில் 2ஆம் தேதி 3ஆம் தேதியும் பணி நிரவல் பண்ணுறாங்களாம். சார், எந்த காலத்தில் நடக்காத கல்வித்துறையில் அநியாயம் இது. நான் கேட்குற பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இல்லை, தலைமை ஆசிரியர்கள் இல்லை, இப்போ போய் பணி நிரவல் எதுக்கு பண்ணுற? ஏற்கனவே காலி பணி இடத்துக்குள்ள ஆளை கொண்டாந்து போட்டு விட்ட, பணி நிரவல் பண்ணலாமா? பண்ணுற காலமா? ஏது ஆசிரியர் நீ பணி நிரவல் பண்ணுற? 3 வருஷத்துக்கு முன்னாடி போனவனே திரும்ப உள்ளே கொண்டாட முடியல. ஏழை இந்த திட்டங்கள் செயல்பாடுகள் எல்லாமே முதலமைச்சர் கண்டுக்கிறது இல்லை. இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பொறுத்தளவு ஒரு விளம்பரத்துறை அமைச்சர் தான், வேற அவர் உட்கார்ந்து எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதே இல்லை. ஆகையால் உடனடியாக நாங்கள் என்ன சொல்கிறோம், முதலமைச்சர் தலையிடணும். தலையிட்டு இந்த பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தணும். இப்போ நடக்கிற இந்த ஆசிரியர்கள் மாறுதெல்லாம் ஊழல் தான் நடந்திருக்கு. நாங்கள் ஒன்றும் அதெல்லாம் கவலைப்படலை, எந்த நேரம் வேணாலும் நாங்கள் சொல்கிறது தயாராக இருக்கிறோம் நாங்கள். ஆகையால் இந்த இப்போ போய் பணியிடங்களே நிரப்பாத, தலைமை ஆசிரியர்கள் பணியிடங்கள்லாம் நிரப்பாத நேரத்தில் இந்த பணி நிரவல் நடக்கூடாது 2ஆம் தேதி 3ஆம் தேதி. அப்படி நடந்ததுன்னா பள்ளியை மூடிவிட்டு போங்க. காமராஜ் தொடங்கினார், கலைஞர் காலத்தில் வளர்ந்தது, எல்லா ஆட்சி காலத்திலையும் பள்ளி வளர்த்து தொடங்கினாங்க. அரசு பள்ளிகளை மூடிவிட்டு போங்களேன். பணி நிரவல் எதுக்கு பண்ணுறீங்க?
அதனால் இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் கொதித்து போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அரசு இருக்கிற அவருடைய கோபம் முழுவதும் பொது தேர்தலிலே பிரதிபலிக்கும் என்பதை உறுதியாகவே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்திருக்கு. இது யாராவது இப்போ கல்வி அமைச்சர் சொல்ல சொல்லுங்க, நிர்வாக மாறுதல் நடந்தது முழுவதும் நேர்மையாகத்தான் நாங்கள் நடத்திருக்கிறோம். நாளைக்கு பழங்க, நாளைக்கு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, தைரியம் இருந்தால். பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அதிகாரிகளை கேட்டால் நாங்கள் என்ன செய்யறது, நீங்கள் போடக்கூடாதுன்னு தகராறு பண்ணுறீங்க, அங்கே போட்டாகணும்னு தகராறு பண்ணுறாங்க, நாங்கள் யார் பேச்சு கேட்கறதுன்னு சொல்கிறாங்க. நான் கேட்கறது நிர்வாக மாறுதல் எல்லா ஆட்சியிலும் நடந்திருக்கு. ஆனால் மாறுதல் கலந்த ஆய்வை அறிவிச்சு விட்டு அப்புறம் எதுக்கு நீ நிர்வாக மாறுதல் போடுற? இரவு பகலாக கூட்டம் கூட்டமாக நடத்துறீங்களே, ராத்திரியில் போடுறீங்க, பகலில் போடுறீங்க, சேர்த்து சேர்த்து கொடுக்குறீங்க இப்படிலாம். அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை வானளாவ புகழறார் முதலமைச்சர். இதுவரையிலையும் நான் இப்படி பார்த்ததே இல்லைங்கிறார். இதுதான் காரணம். அப்புறம் அவர் யார் கேட்குறது? இவ்வளோ தவறுகள் நடந்தால் யார் யாரை போய் கேட்க முடியும்? ஆகையால் போயாவது சொல்கிறேன், காலம் கடந்து போச்சு. நீங்கள் நினைக்கிறது மாதிரி மக்களை சந்திங்க. இப்போ நான் சொல்கிறேன் உண்மையாகவே இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், இதெல்லாம் தேட்ட அந்த மாநிலத்திலையும் அறிமுகப்படுத்தாத ஒரு நல்ல திட்டங்களை செய்திருக்காரு. அதை நாங்கள் இல்லைன்னு வரவேற்க வேண்டியது ஒழிக்கிறோம். அதே மாதிரி மும்மொழி திட்ட கொள்கையை எதுக்குறீங்க, நாங்கள் அதில் உடன்பாடாக இருக்கிறோம். மத்திய அரசு வந்து எந்த அதாவது ஒரு மொழியை திணிச்சு இப்படி தான் படிக்கணும்னு சொல்கிறப்ப நாங்கள் எதுக்குறோம், அரசோடு ஒத்துழைக்கிறோம். ஆனால் எல்லாம் செய்கிறோம். ஆனால் அங்கே எப்படி கல்வியை வந்து தாராளமயமாக்குறார்கள், அதாவது இப்போ இதாக்குறார்கள் என்று சொல்கிறார்களோ மற்றவர்கள் மத்தியில், அதே தான் இவங்களும் கல்வியை பொறுத்தளவில் அரசு பள்ளிகளை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு தற்காலிக ஆசிரியரை போட்டுவிட்டு ஆசிரியரை நியமனம் பண்ணாமல் எல்லாமும் இவர்களும் தனியார் மயமாக்குவதிலே கிட்டத்தட்ட சொல்லாமலே செய்து வருகிறார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணாமலை கிட்டத்தட்ட 100 பேர் இருக்கிற பிள்ளைகள் உள்ள இடத்துல 2 ஆசிரியர் 3 ஆசிரியர், அவன் நிரந்தர ஆசிரியர் இல்லை, தற்காலிக ஆசிரியர் தான். இவங்க நோக்கம் என்னன்னா பணி நிறைவு பெற்றால் ஆள் போடுறதில்லை. 14 வருஷம் அது அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த ஆட்சி இந்த ஆட்சி எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன். தற்காலிக ஆசிரியரை ஒரு 12,000 12,500 ஆளை போடுறது, தினக்கூலி மாதிரி அவர்களை வச்சுக்கிறது. இதான் இந்த அடிப்படையில் தான் அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள். இது அதனால் பணியிடங்களை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பாமல் நீ சிலேச அறிக்கை ஆய்வு செய்கிறார கல்வி அமைச்சர் வந்து பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரே இல்லை, நீ சிலேச அறிக்கை ஆய்வு செய்து என்ன பண்ண போகிற? அதனால் காலி பணியிடங்களை நிரப்பணும், பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தணும். அப்படி இல்லாட்டி போனால் சேலஞ்சாகவே சொல்கிறோம், நீங்கள் நினைக்கிறது மாதிரி பொது தேர்தல் அமையாது.